எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னா எல்லாருமே வந்து இதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்கு, எல்லாமே எல்லாத்தையும் பேசியாச்சு. Thank you Bobby, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நான் லண்டனில் ஒரு பார்ட்டி கொடுக்குறேன்னு சொன்னார் சிவி குமார். ஸோ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே ஃபுல் பேமெண்ட்டாக கழிக்கிறது தான் அதை பண்ணுறாரு அப்படின்ட்டு. அந்த விஷயம் சொன்னதுக்கு நன்றி சார். நான் ஊரில் இல்லை. ஸோ இந்த படம் நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது எப்படின்னா, அதுதான் first C V Kumar and Arjun ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து இது மாதிரி நம்ம சி சூதுகம் டூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு கேட்டு சொன்னது என்ன, சார் நல்ல படம் அது, அந்த படம் நம்ம பண்ணி சொதப்போனோம் சார். இல்லை இல்லை இது நல்லனே ஒரு லைன் சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இங்கே வந்து தான் தெரிஞ்சுது நலனுக்கு பார்ட் ஒன்னே மறந்துருச்சு அப்படின்ட்டு. ஸோ பார்ட் ஒன் மறந்து பார்ட் டூ பார்ட் த்ரீ வேற சொல்கிறாங்க. ஸோ பிரதர் அப்படி தான் என்னை ஏமாத்திட்டாங்க பிரதர். ஓகே, ஸோ நலன் சொன்னார் அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ப்ரீக்வல், அந்த படத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த படத்தோடைய கனெக்ஷன். அந்த இந்த படம் வந்து நான் இல்லாமல் இருக்கலாம், விஜய் சேதுபதி அவர் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அருமை பிரகாசம் இல்லாமல் இருக்கவே முடியாது. அதுதான் வந்து நம்ம கருணாகரன். என்னன்னா வந்து ஒரு பையன் எல்லாத்தையும் பண்ணுவான், எல்லா அக்யூஸ்ட் வேலையும். ஆனால் அவன் மூஞ்ச பார்த்தா அது மாதிரி தெரியவே தெரியாது. ரியல் லைஃப்லேயும் அப்படிதான் பயங்கரமான அக்யூஸ்டு. பார்த்தா கை தட்டுறதெல்லாம் தெரிஞ்சு உண்மையை தெரிஞ்ச எல்லாருமே. காலையில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டு வந்தார் கார்த்திக் சுப்புராஜ், நல்லா இருக்கு தயவுசெய்து கழட்டிட்டு அப்படின்ட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இங்கே வந்து சி வி குமார் பற்றி வரேன். என்னென்னா சி வி குமார் வந்து ஒரு பெரிய அசட் நம்ம மூவி இண்டஸ்ட்ரிக்கு. ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருக்காரு. அவர் பெரிய யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் எல்லாம் சொன்னாங்க. யூனிவர்சிட்டி கொஞ்சம் டேமேஜாக இருக்கும், ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் ரொம்ப டேமேஜாக தான் இருக்கும். ஐயோ இங்கேடா படிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் வெளில வர ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப பிரில்லியண்ட்டாக வருவாங்க. அதுதான் வந்து அந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி அது. ஸோ மார்க் வாங்குற யூனிவர்சிட்டி, ஆனால் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. சில இதில் சேர் இருக்கும், சேர் கூட இருக்காது, கீழே உட்காருங்க. ஸோ அந்த மாதிரி சி வி குமார். ஆனால் அந்த அப்படிப்பட்ட ஒரு சி வி குமார் இவ்வளோ திறமையை வந்து இந்த சினிமாவை நேசிக்கிற ஒருத்தர். அவர் வந்து ஒரு மேடையில் கண் கலந்து நான் வந்து பார்த்தேன். அது வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா சினிமா இவ்வளோ லவ் பண்ணி இவ்வளோ டேலண்ட்ஸை கொடுத்துருக்காரு. இவரெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சினிமாவில் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்த்த மாதிரி இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அவ்வளோ பேர் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவார். Love you brother for this. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் எதுக்கு சொல்ல தெரியுதுல்ல, அந்த செக்கு படம் முடிச்சவொன்னா தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லவ் you bro, இதெல்லாம் சும்மா ஓகே, அதுக்காக நீங்கள் இதை மறந்துடாதீங்க. ஓகே, உண்மையிலேயே நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும்னு தான் என்னுடைய மனசார ஆசை. அப்புறம் தங்கம் சினிமாஸ் இந்த படத்தில் வந்து இன்னொருத்தர் வந்தார். என்னப்பா இவர் பண்ணுவாரா அர்ஜுன் அப்படின்னு கேட்டேன். பண்ணுவார்ப்பா, ஹோட்டல் வச்சுருக்காரு அப்படின்னு.
இருக்காரு. அவங்க எல்லாரையும் அப்படியே வெளியே ஆடியன்ஸ் வந்துட்டாங்க.
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஹோட்டல் வச்சுருக்கிறது வந்து ஸ்கூட்டியில் போகிறாரு, காசு இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க.
வெளியே ஆடியன்ஸ் நிற்கிறாங்க.
ஆனால் தங்கம் சினிமாஸ் பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான மனிதர்.
தெரில, எல்லாரும் எப்படி வெளியே நிறைய ஆடியன்ஸ் வந்துட்டாங்க.
கரெக்டாக ஒரு ஸ்கெடியூல் முடிச்சோன்னா ஒரு பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முடியுதுடா ஸ்கெடியூல் அப்படின்னு பிளான் பண்ணும்போது தான் நல்ல சாப்பாடு வரும்.
சாப்பிட்டு சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இதே சாப்பாடு வீட்டுக்கு அனுப்புகிறேன் சார். நானும் வெயிட் பண்ணுவேன், செக்கு கிக்கு எதுனா வருதா அப்படின்ட்டு. ஆ, அடுத்த ஸ்கிரீன் முடிச்சிடலாம். அடுத்த ஸ்கிரீன் ஒரு புது புதுசாக ஒரு வத்த குழம்பு எடுத்துட்டு வந்து தர்றாரு. ஸோ இந்த படத்தில் நான் வந்து வாங்கின பேமெண்ட் வந்து வத்த குழம்பு. இல்லை இல்லை சும்மா சொன்னேன் சார், கோச்சிக்காதீங்க, எல்லாம் ஜாலியாக இருக்கிறதுக்காக சொல்கிறது, அதுக்காக அந்த செக்கை மறந்துடாதீங்க. இது அடிக்கடி சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்னும் சாமி பக்கத்துலேயே வச்சுருக்கேன் அதை. ஓகே, ஓடிடி முடித்தவொடனே அப்புறம் சேட்டலைட் முடித்தவொடனே தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இதோட சாட்சி எதுவுமே கிடையாது. ஸோ ஸோ இது ஒரு விஷயம். அண்ட் இந்த படத்தில் வந்து அஹ், சந்திரசேகர் சார், ஐயோ அவர் எப்படி சொல்லாமல் இருக்க முடியும். ஏன்னா வந்து எங்கள் அம்மா சொன்னது நல்லா தமிழ் பேசுறார், அவர் கூட நடிக்கிறேன்ட்டு. அவர் இன்னும் ரெண்டு படத்தில் நடித்தா என்ன மாதிரி அவர் பேசுகிறார் போல இருக்கு. அந்தளவுக்கு பயமாக வேற இருக்கு எனக்கு. சார் நீங்கள் வேற. Okay, and Harisha great job. அதுக்கப்புறம் கராத்தே கார்த்திக், அதுக்கப்புறம் இந்த அருள்தாஸ் சார், கவி கல்கி, எல்லாருக்குமே நன்றி. என்னன்னா அஹ், நம்ம வந்து நம்மளே சொல்லிக்க வேணாம், டைம் வேறு இல்லை. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் ஹிஸ்ட்ரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அதில் வந்து பின்னாடி படம் ஓடும்போது ஆர்டிஸ்டே முன்னாடி பேசுகிற மாதிரி ஆகிடும். ஏன்னா படம் போட்டுருவாங்க இன்னொரு பத்து நிமிஷத்தில். ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த எட்வின் லூயிஸ் நம்மளுடைய music director, extraordinary talent. And இப்போ வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் வந்து சந்தோஷ் நாராயண் சொல்லிட்டு இருந்தார், ரொம்ப நல்ல டேலண்ட் அப்படின்ட்டு. நான் சந்தோஷ் வரேன் நான். அதுக்கு முன்னாடி Edwin, I want you to do lot of things in future. Full credit goes to your parents. உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கு தான் வந்து அந்த கிரெடிட் போகும். ஏன்னா உங்களை அவ்வளோ மார்க்கெட் பண்ணியிருக்காங்க. இப்போ சந்தோஷ், நான் டூ மினிட்ஸ் எடுத்துக்கலாம்ல. ஸோ சந்தோஷ் நாராயணனை பற்றி சொல்லி ஆகணும். படம் போட்டு மாட்டாங்க. ஸோ ஐயோ ப்ரோ, பார்ட்டி உணர் பார்ட்டி இருக்குது உங்களுக்கு. ஸோ என்னன்னா சந்தோஷ் நாராயண் மாதிரி ஒரு கேரக்டர் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒரு தடவை சந்தோஷம் கை தட்டுங்க. இது அவர் மியூசிக்காக கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் அவர் பேண்ட் போட்டு வந்திருக்காரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயம் ப்ரோ. ஆனால் இங்கே அவங்க பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிற மாதிரி இருந்ததுன்னா காரணம் எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து சந்தோஷை என் பைக்கில் உட்கார வச்சுட்டு நிறைய ஆஃபீஸ் கூப்பிட்டு போயிருக்கேன். நான் இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னதில்லை, இன்றைக்கி அவர் சொன்னதுனால சொல்கிறேன். ஒவ்வொரு டைமும் அவர் மியூசிக் கேட்பாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், மச்சான் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வெளியில் வரும்போது நம்ம படத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அன்றைக்கே தெரியும், சந்தோஷ் டெஃபினட்டாக you do wonders, you are doing wonders, you will do wonders more in your life. அது ஹண்ட்ரட் பர்சன்ட். அந்த டேலண்ட்டை வந்து நம்ம சி வி குமார் சார் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப happy. Okay, and you deserve great things. அதுக்கும் வந்து அவங்க பேரண்ட்ஸ் தான் காரணம். அவங்க அம்மாலாம் வந்து கோயிலில் வந்து ஒரு நாள் பார்த்தேன், அவங்க சாமிக்கு வந்து பாடிட்டு இருக்காங்க. அந்த இசை எங்கேருந்து வருது அப்படின்னா அந்த கிஃப்ட் எல்லாமே வந்து அங்கேருந்து தான். So Santhosh, I'm very happy நீங்கள் பண்ணுறது. அண்ட் ஏன்னா சில ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளாக இருக்கிறனால அதை பற்றி பேச முடியாது. நாங்கள் I'm very happy for you. And அந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் சும்மா அது. ஓகே, சார். அடுத்தது வந்து நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சார். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டைரக்டரில் வந்து கார்த்திக் சுப்புராஜ் சார். ஏன்னா அவர் வந்து சில படங்களுக்கு என்னை கூப்பிடுவார், எப்படியாவது அந்த படம் நடிக்க முடியாமல் போயிட்டு இருக்கு எல்லாமே. ஓகே, ஸோ இது மூலிமா ரெக்வெஸ்ட் பண்ணுறேன் பிரதர், நம்ம பிளான் பண்ணுவோம். ஓகே, சிவி குமார் எங்கே இருக்காரு? Bro pizza four five, okay, buy one get one கேட்டிருக்கோம், buy one buy four <laughs> buy five pizza வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு நலன் சார், அவர் வந்து என்ன சொல்லணும்னா, சில இயக்குநர்கள் வந்து நம்ம லைஃப் ஃபுல்லாக வந்து இவங்க கூட ஒர்க் பண்ணோம் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல, அது மாதிரி ஒரு டைரக்டர் அவர். அண்ட் ரொம்ப ஹாப்பி. நானே நிறைய தடவை அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். அவர் சொல்லுவார், ஒரு கதை வரணும் ப்ரோ, அது மாதிரி வந்தால் நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். Very happy bro. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சூப்பர் மேட்டர் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டீங்க. ஓகே, ஆனால் இன்னும் எனக்கு அந்த டவுட் என்னென்னா, இந்த படம் நீங்கள் வ எடுக்கிறதுக்கு எத் கதையை யோசிக்கிறது எத்தனை வருஷம் ஆச்சு? First part two years. First part எடுக்கிறதே டூ இயர்ஸ் தான். இவங்க லாஸ்ட் ப்ரெஸ் மீட்டில் வந்து இது த்ரீ இயர்ஸாக யோசிச்சோம் அப்படின்னாங்க. ஸோ வந்து எதுக்கு இதை திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி நீங்கள் யோசிச்சிங்கன்னா கிளாடியேட்டர், அவதார், டைட்டானிக் மாதிரி பண்ணியிருந்தோம். இந்த படம் நான் தான் டப் பண்ணியிருக்கேன், அப்படி எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ நான் வந்து யாருன்னா மறந்துட்டேன்னா மன்னிச்சிடுங்க. என்னென்னா, சூதுகவ்வும் it's cult film. இந்த படத்தில் கழட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையவே கிடையாது. ஓகே, அண்ட் சூதுகவ்வும் ஒரு டார்க் ஹியூமர். இது இந்த லைட் மாதிரி ஒரு bright fun film. Enjoy in theatres. Thank you so much. Love you all. Thank you. எப்படி அங்கேருந்து வந்தார் பாருங்க சார் மேட்ரு. ஆ அது மற்ற டைரக்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ரவிக்குமார் சார் எங்கே இருக்கிறார், போயிட்டு வரா. ஆ ரவிக்குமார் சார், அப்புறம் சரவணன் சார். சரவணன் பிரதர், நம்ம தான் அந்த படம் பண்ண வேண்டியது, ப்ரொடியூசர் தான் பிரதர் அதில் நம்மளை பண்ண முடியாமல் பண்ணிட்டாரு. நான் ரெடி நெக்ஸ்ட்டு. ஓகே, பா ரஞ்சித் இப்போ கிளம்பிட்டாரு. ஆனால் அவரை பற்றி என்ன சொல்கிறேன்னா, நானும் அவரில் ஒன்றா ஆரம்பித்தோம். சென்னை டுவெண்ட்டி வந்து விக்கெட் பிரபுவோடைய அசிஸ்டன்ட் டைரக்டர். ஆனால் இன்றைக்கி அவர் நிறையா படங்கள் பண்ணாலும் நாங்கள் பார்க்கும்போது அந்த எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான். பட் அவர் வந்ததுக்கு ஹாப்பி, அவர் விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் நிக்கில், தெரியாமல் சொல்லிட்டேன், நீங்கள் நல்லா டக்கு டக்குன்னு ட்ரெஸ் மாற்றுறீங்க அப்படின்ட்டு. அதே இன்டர்வியூவில் இருபத்தஞ்சி ட்ரெஸ் இது வரைக்கும் மாற்றிருக்கோம். அந்த இருபத்தஞ்சு இன்டர்வியூவில் வர கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா, ஃபண்டாஸ்டிக். ஒவ்வொருத்தரும் வரும்போது புதுசாக நாங்கள் வந்திருக்கோம் சார் அப்படின்ட்டு இந்த படத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஒரு அஞ்சாறு இன்டர்வியூக்கு அப்புறம் நாங்கள் அவங்களுக்கு இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த இந்த வேலை எப்படி போயிட்டு இருக்கு, சம்பளம்லாம் ஒழுங்காக தராங்களா அப்படின்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு எங்களை வந்து டார்ச்சர் பண்ணிட்டாரு நிக்கில். நீங்கள் எத்தனை சட்டை விட மாற்றீங்க, இது பேர் நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் இந்த மியூசிக் டைரக்டர் மட்டும் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், தயவுசெய்து அவரை பார்க்காதீங்க. ஏன்னா உங்கள் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்ததெல்லாம் இப்போ அவர் தான் யூஸ் பண்ணுவார். Okay, so once again thirteenth இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். திருப்பி கழட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. It's not a cult film, jolly happy film. Thank you, thank you, thank you.
Thank you, thank you, thank you. Yes, so கலகலப்பா ஆரம்பிச்சு.
Ah sir, ஐயோ சாரி சார், சாரி, நம்ம அன்பு வாங்க.
இல்லை இல்லை, இதுதான் பிரச்சனை. என்னன்னா ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பரில் எழுதி பேசினா பேசலாம், நம்ம பாட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்குமா? உண்மையிலே அர்ஜுன் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட். ஏன்னா ஒரு படத்தில் ஒரு டைரக்டர் ஒரு டைரக்டர் வேலையை பார்க்கலாம். இந்த படத்தில் எல்லா வேலையும் பார்த்தது அர்ஜுன் தான். இன்ஃபேக்ட் எப்படின்னா வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர்லேருந்து டேட் சொல்றதுலேருந்து எல்லா வேலையுமே வந்து பார்த்த அர்ஜுன் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டைரக்டராக இருப்பார். எது கிடைக்குதோ அதை வச்சு எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவருக்கு தெரியும். அர்ஜுன், உங்கள் மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கணும். அண்ட் உங்கள் பேரண்ட்ஸ் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. முக்கியமாக நீங்கள் ஜெயிப்பீங்க, அது hundred percent sure. And Thangaraj sir, மேடையில் சொன்னது மேடையில் மறந்துடணும், சரியா? அதெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கூடாது. Okay okay thank you sir.
இல்லை, நீ நான் வந்து இல்லை, அது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீ பாட்டு இல்லைன்னா தர மாட்டேன்றீங்க. பார்ட் த்ரீ பண்ணுறோம்ல, பார்ட் த்ரீ பண்ணுறீங்களா?
ஐயோ பார்ட்டி
இல்லை இல்லை, பார்ட்டி இல்லைன்னு சொன்ன மாதிரி.
இல்லை இல்லை பார்ட்டி பண்ணது சிம்மா இருக்காரு.
இல்லை பாபி, நீ தான் நீ பார்ட்டி பண்ணுறியா இல்லையா? பார்ட்டியில் நீ இருக்கேன்னு தான் நாங்கள் இருந்திருக்கோம்.
வேணா நம்ம எதுனா
நீ வேற நாளைக்கு சாயந்தரம் வரமாட்டேன்ற.
பார்ட் த்ரீயா?
பார்ட்டா பார்ட் த்ரீ ஆ இல்லைம்மா, நீ லண்டனில் பார்ட்டி இருக்கா இல்லை பார்ட் த்ரீ பண்ணுறீங்களா?
நான் பார்ட்டி பார்ட்டி நினைச்சிருக்கேன்ப்பா. பார்ட் த்ரீயா? Part three part three okay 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 part three sir.
ah
அந்த கதை
ஓகே
இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா, நான் நல்லெண்ணை கூப்பிட்டு சார் இதுதான் சூது கவ்வும்னு ஒரு படம், இந்த படத்தை ஃபஸ்ட் நீங்கள் தான் டைரக்ட் பண்ணீங்க, அது பார்ட் டூ இப்போ இது வந்து பார்ட் த்ரீ நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அடிக்கடி மேபி நான் எழுதின்னு வந்து காட்டணும் உங்களுக்கு, கஜினி சூர்யா மாதிரி அவருக்கு எல்லாமே. Thank you.
அப்புறம் சார், அதான் நான் இப்போ உள்ள வந்தது வந்து என்னை பற்றி சார் பேசலைன்றதுக்காக வரல சார்.
இல்லை
நான் என்னன்னா, நான் சில விஷயங்கள் பேசல. அதான் என்னோட நண்பர் ஆதிக், அவர் அவரோட வேலையை அந்த டைம் விட்டு வந்து அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். அப்புறம் மரகராணி டைரக்டர் ஏஆர்கேவுக்கு, அப்புறம் ஆலம்பனா டைரக்டர் விஜயகுமாருக்கு. அதான், ஏன்னா நம்ம கூடிய நாங்கள் இப்போ காலையில் எழுந்தோடனே டீ கடையில் மீட் பண்ணுவோம். அப்புறம் ஈவினிங் தூங்குறதுக்கு முன்னாடி டீ கடையில் மீட் பண்ணுறதுனால அவங்க டக்குன்னு மைண்டுக்கு வரல. Sorry sir, sorry bro. அப்புறம் இன்னும் ஏதாவது பேர் நான் மறந்துருந்தா கண்டிப்பாக மன்னிச்சிருங்க.
இல்லை அதான் அதுதான்
அப்புறம் அப்பா ஆதிக்கு அப்பா வந்துருக்காரு, ரவி சார். அப்பா தேங்க்யூப்பா,
நானும் சில டேரக்டர்ஸ்லாம் மறந்துட்டேன். தயவுசெய்து அது இன்டென்ஷன் கிடையாது, இது சும்மா பேச அப்படியே அப்படியே அது அத்விக் சாருக்கு ரொம்ப நன்றி, அவங்க அப்பாவுக்கு ரொம்ப நன்றி.
thank you thank you.
அடுத்தது ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க. Thank you so much for your support. ஏன்னா சி வி குமார் வந்து அவர் வருத்தப்பட்டார், என்னது வாழ்க்கையில் கஷ்டம் வந்தெல்லாம். அவர் வந்து ஒரு யானை கிடையாது, குதிரை, ஃபாஸ்ட்டாக டக்குன்னு எழுந்துப்பார், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நான் சொன்ன மாதிரி தான் என்டர் the dragon பார்த்துருப்பீங்க அட்டகத்தியில், ரிட்டர்ன் ஆஃப் the dragon வந்து இப்போ. So good luck bro, thank you.
okay, thank you bro. இங்கே வந்திருந்து இங்கே வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. கார்த்திக், நலன், சந்தோஷ், பாபி, ரவி எல்லாருக்கும் நன்றி. இங்கே வந்திருந்த அவங்க வந்து வந்து இந்த விருந்தினர் எல்லாருக்கும் நன்றி. ரஞ்சித் அவருக்கு நன்றி, வந்து இவ்வளோ நேரம் இருந்து இந்த ஃபங்க்ஷனை பண்ணி கொடுத்ததுக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான மேட்டர் சொல்ல வரேன். நான் வந்து இது வரைக்கும் ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கில் தான் சட்டையை மாற்றி பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மியூசிக் டைரக்டர் மாற்றிருக்காரு. அவரும் நிக்கிலோட பெரிய ஃபேனாக இருப்பார் போல தெரியுது. உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ணே ஆ அனைவருக்கும் நன்றி. அஹ் இந்த படத்தை பதினஞ்சாம் தேதி தேட்டரில் பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள்.
ஸோ ப்ளீஸ் கமலா தேட்டருக்கு வந்து ஒரு பெரிய thanks. ஏன்னா வந்து இவ்வளோ டைம் எங்களுக்கு கொடுத்தது, always encouraging us. Thank you so much Kamala Theatres. And please give big hand to Vignesh for hosting the event. Very nice. Thank you, love you all. நன்றி, thank you.